அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாத மகாலய அமாவாசை என்று இந்த ஒரு தீபத்தை கண்டிப்பாக ஏற்றுங்க. நீங்கள் தர்ப்பணம் கொடுப்பவராக இருந்தாலும் சரி, இல்லைங்க எங்கள் வீட்டில் முன்னோர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க, தர்ப்பணம் கொடுக்குற வேலை எனக்கு இல்லை அப்படின்னு நீங்கள் வீட்டில் இருப்பவராக இருந்தாலும் சரிங்க, இந்த ஒரு தீபத்தை ஏற்றுனீங்கன்னா ஏழு தலைமுறைக்கு முன்னாடி இருந்து தர் முன்னோர்களுடைய அருளும் அனுக்கிரகமும் கூட உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குலதெய்வம் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியிருக்கும். இந்த தீபம் ஏற்றும் முறையை ரத்தின சுருக்கமாக சொல்கிறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. புரட்டாசி மகாலய அமாவாசை என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க நிறைய பேர் பணம் செலுத்தியிருக்கீங்க. நிறைய வாட்ஸ்அப் நான் பார்க்காம இருக்கிறேன். அனைவருக்கும் மிகவும் மகிழ்ச்சி கலந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நாளைய தினம் உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு நான் பதிலளிக்கிறேன். இந்த நாளில் ஒரு சிறிய தட்டெடுத்து கொஞ்சமாக பச்சரிசியை பரப்பி அது மேலே ரெண்டே ரெண்டு பிரியாணி இலையை போடுங்க. அதன் மீது ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நெய் ஊற்றி சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், தேங்காய் தேங்காயை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி கொஞ்சமாக தேங்காயை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றும் போது அந்த தேங்காயும் நெய்யும் சேர்ந்து அந்த தீபம் எரியும் போது உங்கள் மனக்குறைகள் எல்லாம் நீங்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் நீங்கி பிரகாசமான தன்மை ஏற்படும். மிக மிக எளிமையான விஷயந்தாங்க. அதன் பிறகு அதில் இருந்தது மற்ற மற்ற பொருட்கள்லாம் இருக்கும் இல்லையா, தீபம் எரிந்து முடிந்த பிறகு அதை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. நீங்கள் நாணயங்கள் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். வெள்ளி நாணயமோ, ஒரு ரூபாய் நாணயமோ, அஞ்சு ரூபாய் நாணயமோ நாணயங்கள் இருந்தாலும் அந்த தீபத்தில் போட்டு அந்த நாணயத்தை அதன் பிறகு எடுத்து துடைத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பண விஷயம் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.